Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பர் ஸ்டாரோடைய கூலி படம் எப்படி இருக்குது. லோக்கி வந்து தெளிவாகவே எப்பா அதை வேறு எக்ஸ்பெக்டேஷனை கம்மி பண்ணுறேன், ஏன்னா நீங்கள் ஓவர் ஹைப்பில் சுற்றிக்கிட்டு இருக்கீங்க, அதை நான் கம்மி பண்ணுறன்ற மாதிரி ட்ரெய்லர்லேயே அந்த வேலையை தான் பார்த்தாரு. ட்ரெய்லர் எனக்கு ரொம்ப நார்மலாக இருக்குன்னா படத்தில் வந்து பார்த்துக்கப்பா, ட்ரெய்லர் இவ்வளோ தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வேணும்ட்டு அதை பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. சரி, படத்தில் அப்போ நிறைய விஷயங்கள் இருக்கா அப்படிங்கிறது இதில் பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் இந்த படத்தோட கதை என்னன்னா, நம்ம சூப்பர் ஸ்டாரான தேவா அவர் வந்து ஒரு மேன்ஷன் வச்சு நடத்திக்கிட்டு இருக்கிறாரு. இப்போ தன்னுடைய ஃப்ரெண்டான சத்யராஜுக்கு ஒரு விஷயம் நடக்கவும், என் நண்பனுக்காக இந்த விஷயத்தை நான் பண்ணுவேன், என் நண்பனுக்கு இப்படி ஒரு விஷயம் நடந்திருக்கு, அதுக்காக நான் வந்து இதை பண்ணது யார் அப்படிங்கிறத நான் கண்டுபிடிப்பேன்னு அவர் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில் சிக்கவும் அதுக்கப்புறம் என்னென்னலாம் ஆகுது, நம்ம சூப்பர் ஸ்டார் யார், அந்த பக்கம் இருக்கிற பெரிய பெரிய தலைங்கள்லாம் இவர் எப்படி சமாளிச்சா இருக்கிறது தான் மொத்த படமும். அண்ட் இந்த படத்தை ஒட்டுமொத்தமாக தாங்கிறது ஃபர்ஸ்ட் நம்ம சூப்பர் ஸ்டார் தான். அவர் தான் ஒன் மேன் ஆர்மியாக அவருடைய ஸ்டைல்லேயே தாங்குறாரு. கிட்டத்தட்ட 50 வருஷம் 50 வருஷமாக நம்மள அவ்வளோ என்டர்டெயின் பண்ணிருக்கிறாரு. மார்ஸ் கமர்ஷியல் படங்களுக்குன்னு அப்படி ஒரு ஆடியன்ஸை 50 வருஷமாக ஹோல்ட் பண்ணி வச்சிருக்கிறதெல்லாம் சாதாரண விஷயமே கிடையாது. ஸோ 50 இயர்ஸ் ஆஃப் தலைவர், அந்த விஷயம்லாம் சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்குமே அந்த எனர்ஜி லெவலை பார்த்தா இப்போவுமே ஆச்சரியமாக இருக்குது. மனுஷனுடைய அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ்லாம் வெயிட்டாக இருக்குது. ப்ளஸ் படத்தில் காமிக்கிறது மேக்கப்லாம் போட்டு இப்படி ஆக்குறாங்க அப்படின்னா ஆடியோ லான்ச்சில் 40 நிமிஷம் பேசுறாரு. 40 நிமிஷம் எப்படிங்க ஒரு மனுஷனால இன்ட்ரெஸ்டிங்காக பேச முடியுதுங்கிற மாதிரி அதுலேயுமே நம்மளை இன்ஸ்பயர் பண்ணிட்டு தான் இருக்கிற அப்படி. ஸோ அவருடைய அந்த எனர்ஜி லெவல், டான்ஸ் ஆடுறது அண்ட் முக்கியமாக சூப்பர் ஸ்டார் வந்து ஃபன் கலந்து தான் ஒரு ஒரு விஷயம் பண்ணுறது, ஃபைட்டுக்கு நடுவில் அதையே ஃபன்னாக மாற்றுறதுன்ற மாதிரி அவருடைய மேனரிசம். முக்கியமாக அந்த பழைய படங்கள்லாம் சில விஷயங்கள் சாதாரணமாக தண்ணி குடிக்கிறது கூட அவர் ஸ்டைலில் ஒன்று பண்ணுவார்ல, அது எல்லா விஷயங்களும் இந்த படத்தில் அங்கங்கே யூஸ் பண்ணுறதுலாம் லோக்கி வந்து கொஞ்சம் பார்த்து பார்த்து எப்பா தலைவர் ஃபேன்ஸுக்கு இதெல்லாம் தேவை அப்படிங்கிற மாதிரி அதெல்லாம் பார்த்து பார்த்து வச்ச மாதிரி இருந்துச்சு. அந்த மூமெண்ட்லாம் நல்லா இருந்துச்சு. எனக்கு ரொம்ப ஃபேவரட் மூமெண்ட் வந்து இன்டர்வல் ஏரியா தான். இன்டர்வலில் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு கோவப்பட்டு மனுஷன் டேய் நான் யாருங்கிறத இப்போ காட்டுறேன்ற மாதிரி அப்படியே செட் பண்ணி அப்படியே இன்டர்மிஷன் போடுற அந்த இடம் வந்து செம்மையாக இருந்துச்சு. அப்புறம் இந்த டிஏஜிங் பண்ண ரொம்ப கம்மியான நிமிஷம் தான் அந்த டிஏஜிங் பண்ண ஏரியா வரும், அதை சூப்பராக பண்ணியிருந்தாங்க. நல்ல வேளை அந்த ஏரியாவை இவங்க வரப்போகிறாங்க அவங்க வரப்போகிறாங்க அப்படின்னா பில்டப் கொடுத்தாங்க. தலைவரையே டிஏஜிங் பண்ணி காமிச்சது அந்த ஏரியா நல்லா இருந்துச்சு, எனக்கு பிடிச்சது. ஸோ ஒட்டுமொத்தமாக சூப்பர் ஸ்டார் அவருடைய அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸில் அவருடைய அந்த ஆறால தான் இந்த படத்தை காப்பாத்துறாரு. அடுத்து வந்து அனிருத் தான்ப்பா. அந்த மனுஷன் பாட்டு ஏரியாவிலையும் சரி, மோனிகா சாங்கு, அதுக்கப்புறம் அரங்கமது ரெட்டுமே அந்த டிஸ்கோ பாட்டுன்னு சொல்லி அவர் சூப்பர் ஸ்டார் படம்னா தலைகீழ உட்காந்து வாசிப்பாரு. அந்த வகையில் பிஜிஎம்னு அவர் அவருடைய வேலையை சிறப்பாக பண்ணியிருக்காரு. இன்னொரு ஹீரோ அனிருத் தான். அடுத்து எனக்கு நாகார்ஜுனாவுடைய அந்த ஸ்க்ரீன் பிரசன்ஸ் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது. எனக்கு தெரிஞ்சு அந்த மனுஷனையே முழு படமும் யூஸ் பண்ணிருக்கலாம். அமீர்கான் உபேந்திராலாம் இந்த படத்துக்கு அவங்கள யூஸும் பண்ணலை. அவங்கள யூஸ் பண்ணாமல் ஒழுங்காக நாகார்ஜுனா கேரக்டரையே படம் முழுக்க யூஸ் பண்ணியிருந்தா ஆள் செம்ம டெரிஃபிக்கான ஸ்க்ரீன் பிரசன்ஸோட இருக்கிறாரு. அந்த மனுஷனை வில்லனா செம்ம ஸ்வாகா இருக்கிறாருன்ற மாதிரி தான் ஃபீல் ஆச்சு. அதெல்லாம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் வரைக்கும் நல்லா இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல அந்த மனுஷனையே ஏன்பா டம்மி பண்ணீங்கன்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவர் கேரக்டரை கொடுத்ததை பண்ணிட்டாரு. அண்ட் அவருடைய ஸ்க்ரீன் பிரசன்ஸை வில்லனா யூஸ் பண்ண விதம் எனக்கு பிடிச்சது. ஆனால் வில்லன் கேரக்டரா பெருசாக இவங்க எழுதல. அடுத்து ஒரு கேரக்டர் படம் முழுக்க டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்குது, நடிச்சு தள்ளிக்கிட்டே இருக்காருன்ற மாதிரி இருந்த ஃபீல் பண்ண கேரக்டர் வந்து ஷோபின் கேரக்டர். அந்த மனுஷனுக்கு பதிலாக ஆக்சுவலாக ஃபகத் ஃபாசில் தான் இருக்க வேண்டியது. இந்த படத்தில் எப்பா இவர் தான்ப்பா கரெக்ட், ஃபகத் ஃபாசில் கூட நல்லா யோசிச்சு பார்க்க முடியல, இந்த கேரக்டர் சூப்பராக பண்ணிட்டாருன்ற மாதிரி எனக்கு அவருடைய கேரக்டர் என்னங்க இப்பெல்லாம் ஏஞ்சி வந்தாலும் ஒன்று பண்றாருன்ற மாதிரி எனக்கு அந்த கேரக்டரை அவர் சூப்பராக பண்ணியிருந்தார். எனக்கு உபேந்திரா அமீர்கான் கேரக்டரை விட இந்த கேரக்டர் தான் பர்ஃபெக்டாக எப்பா இந்த கேரக்டர் சூப்பராக இருந்துச்சுப்பான்ற மாதிரி தான் இருந்துச்சு. அண்ட் சத்யராஜ் கேரக்டர் பொறுத்த வரைக்கும் ஓகேவான ரோல் தான். ஸ்ருதிஹாசன் கேரக்டரும் அதே லெவல் தான். ரெண்டு பேருமே ஓகே லெவல் ரோல் தான். அவங்க கேரக்டராக நம்ம தேவாவுக்கு பெரிய சேஞ்சை கொண்டு வந்தாலுமே கூட அந்த கேரக்டர்ஸ் ஓகே லெவல் தான். எனக்கு லோக்கியோட விக்ரம் படம் தான் அப்படியே இவருக்கு பதிலாக இவர்னு நிறைய இடங்களை மாற்றி யூஸ் பண்ண மாதிரி தான் இருந்துச்சு. அதுலேயும் ஃபகத் ஃபாசில் இன்வெஸ்டிகேட் பண்ணுற மாதிரி இதில் நம்ம தேவா இன்வெஸ்டிகேட் பண்ணுறது, அதில் வரக்கூடிய சில மூமெண்ட்ஸை அப்படியே இங்கே வேற மாதிரி யூஸ் பண்ணுறதுன்ற மாதிரி, அது நான் ஆண்டவருக்காக பண்ணுறப்பா இது தலைவருக்காக பண்ணுறன்ற மாதிரி அது அப்படியே கொஞ்சம் நிறைய இடங்களில் தூவி விட்டா மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் எல்சியூவில் இருக்கா இல்லையா, எல்சியூவில் வந்துருச்சு தானே அப்படின்லாம் தயவுசெய்து வராதிங்க. அவரே தெளிவாக எல்சியூ இல்லை இல்லைன்னு ஒரு ஒரு தடவையும் சொல்லிட்டு இருக்காரு. நேற்று விட்ட அறிக்கையில கூட எப்பா இது ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் புரிஞ்சுக்கிட்டு வாங்கப்பா, நீங்களாவே எல்சியூ இருக்குன்னு மைண்ட் செட் ஆகி வந்துவிட்டு என்னது எல்சியூல இல்லையா ஐயோ அப்படின்னு ஏன்டா ஏமாறுறீங்க, தெளிவாக நான் சொல்லிட்டு தானே படம் எடுக்கிறேன்ற மாதிரி தெளிவாக தான் சொல்லியிருக்கிறாரு. ஸோ எல்சியூ இல்லை இல்லை இல்லை. இதில் எனக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் வரைக்குமே எனக்கு எந்த பிரச்சனையுமே இல்லைப்பா. நல்லா செட் பண்ணி ஓகே ஓப்பனிங் சாங்கு, நம்ம சூப்பர் ஸ்டாரோடைய வைபு, மோனிகா சாங்கு, அது இதுன்னு அப்படியே பர்ஃபெக்டாக கமர்ஷியல் மீட்டரில் செட் பண்ணி சூப்பர் ஸ்டாரோடைய அந்த மேனரிசமில் கொஞ்சம் கொஞ்சமாக செட் பண்ணி சத்யராஜ் கேரக்டர் அப்படி இப்படின்னு எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லபடியாக செட் ஆச்சு. இன்டர்வல் ஏரியா சைமன் தேவான்னு அப்படி பெரிய பெரிய ஆளுங்களோட அப்படியே பக்காவாக செட் பண்ணி இன்டர்வல் வரைக்கும் எனக்கு நல்லா இருந்துச்சு. அடுத்து செகண்ட் ஹாஃப்ல ஓகே இன்டர்வலில் செட் பண்ணி வச்சுட்டாரு, செகண்ட் ஹாஃப்ல தான் பல விஷயங்களை பண்ண போறாருன்னு பார்த்தா செகண்ட் ஹாஃப்ல தான் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுகளாக எப்பா இந்த ட்விஸ்ட்டை நான் கொடுக்குறேன் அந்த ட்விஸ்ட்டை கொடுக்குறேன்ற மாதிரி கொஞ்சம் ஏகப்பட்ட ட்விஸ்ட்டுகள் கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக போன மாதிரி இருந்துச்சு. ஸ்டார்டிங்கில் ஒரு கதையாக நீங்கள் சொல்லிட்டு வந்தீங்க, இப்போ அந்த கதையவே குழப்பற மாதிரி எதுக்கு இந்த வேலையை பண்ணுறீங்கன்ற மாதிரி செகண்ட் ஹாஃப்ல அவங்களே கொஞ்சம் குழம்பி போன மாதிரி இருந்துச்சு. எனக்கு சௌபின் கேரக்டர் செம்ம, நாகார்ஜுனா கேரக்டர் பக்கா, அந்த ரெண்டு கேரக்டரை வச்சே நம்ம தேவாவுக்கு டஃப் கொடுக்குறாங்கப்பான்ற மாதிரியே கூட்டு போகிறத விட்டுவிட்டு இன்னும் பல விஷயங்களை நான் கொண்டு வரேன்னு அமீர் கான் உபேந்திரா கேரக்டர்லாம் ஸ்க்ரீன் பிரசன்ஸாக செம்மையாக இருக்கிறாரு. ஆனால் இந்த போர்ஷனுக்கு இவரை யூஸ் பண்ணணுமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ ஜெயிலரில் அந்த டிஷ்யூ பாக்ஸை கொடுக்க சிவராஜ்குமார் உள்ள வராருனாக்க அது செம்ம மாசாக இருந்துச்சு. அதுலேயே மோகன்லால் அவருடைய கேரக்டர் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். கடைசியில் 3 பேராக ஃப்ரேமில் காட்டும் போது நல்லா இருக்குப்பா அப்படிங்கிற மாதிரி கேமியோ வந்த ஃபீலை கொடுத்துச்சு. ஆனால் இதில் நம்ம லோக்கி வந்து இன்டர்வியூல சொல்லியிருந்தார், எப்பா அவங்க வெறும் ஜஸ்ட் கேமியோக்காக யூஸ் பண்ணல, அவங்க டேட் கிடச்சிருச்சு சூப்பர் ஸ்டாருக்காக பண்ணுறேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு டக்குன்னு கூட்டு வரல அப்படின்னு தான் சொன்னார். கேரக்டராக தான் இருக்கும்னு சொன்னார். அப்படி கேரக்டராக இவங்க ரெண்டு பேரும் யூஸே பண்ணல. அவங்க ரெண்டு பேரும் சும்மா கேமியோ வந்த மாதிரி தான் இருந்துச்சு. இந்த கதைக்கு ஆல்ரெடி இருக்கிற ஆர்டிஸ்டே அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும்போது இவங்களை ஏப்பா எக்ஸ்ட்ராவாக கூட்டிட்டு வந்து பெருசாக யூஸ் பண்ணாமல் விட்டுட்டேப்பான்ற மாதிரி தான் இருந்துச்சு. கூலி படத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம லோக்கி குக் பண்ணி கொடுத்ததுல ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லபடியாக தான் வந்திருக்கு. இன்டர்வல் ஏரியா செம்மையாக செட் பண்ணி இருக்குது. செகண்ட் ஹாஃப் தான் குக் பண்ண விதம் கொஞ்சம் தீய விட்டுருச்சு. அதுலேயும் இந்த கேமியோஸாக ஆட்களை கூட்டிட்டு வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. சூப்பர் ஸ்டார் அந்த ஏரியாவிலையும் தாங்குறா அப்படி. பட் இருந்தாலும் ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லபடியாக இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப் அந்த அளவுக்கு ஃபீல் ஆகல. ஸோ ஓவரால் டிக்கெட் காசுக்கு எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃபே போதுமானதுப்பா. லோக்கி எனக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப்லேயே மொத்தத்தையும் முடிச்சு விட்டா டிக்கெட் காசுக்கு அதிலே சரி பண்ணி விட்டுன்ற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் ஹாஃப்ல மட்டும் ஏன்பா இந்த பிரச்சனை, லியோலியும் அந்த நரபலி ஏரியாவை அதுலேயாச்சும் கொஞ்சம் பரவாயில்லன்ற மாதிரி இருந்துச்சு.
இதில் கொஞ்சம் ஓவராக போயிட்டியோன்ற மாதிரி அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் ஹாஃபை யோசிச்சு பார்த்தா, ஆமாம் இப்போ யோசிச்சு பார்த்தா ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல காட்டின விஷயம் கூட அங்கே இங்கன்னு ஓவராக போனீங்களோ அப்படிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் தான் ஃபீல் ஆகுது. இது கண்டிப்பாக தலைவர் ஃபேன்ஸுக்கு தேட்டரில் என்ஜாய் பண்ணக்கூடிய எல்லா அம்சங்களுமே இருக்குது. மற்றவங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லா இருந்துச்சுப்பா, செகண்ட் ஹாஃப் தான் கொஞ்சம் அப்படி இப்படி ஆயிடுச்சுப்பான்ற மாதிரி தோணலாம். எனக்கு லோக்கி ப்ளஸ் தலைவர் காம்போல இன்னுமே பெருசாக இருக்கும்னு நினச்சேன். பட் அந்த அளவுக்கு ரீச் ஆகல. ஒரு ஓகே லெவல் படம் தான் இது. அண்ட் இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி soda buddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.